முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, இன்று புரட்டாசி சனிக்கிழமையில் யாருடன் இணைய வேண்டும் என்று ஆசைப்பட்டாயோ அவரிடமிருந்து திருமண அழைப்பு வந்துவிட்டது தங்கமே. இதோ மாங்கல்யத்தை அப்பா தருகின்றேன், பெற்றுக்கொள் தங்கமே. விழுவது தோல்வி அல்ல, விழுந்த பின் எழுவது தான் வெற்றி. நம்பிக்கை இழந்தால் தோல்வி நெருங்கும், நம்பிக்கையோடு இருந்தால் வெற்றி உன்னை தேடி வரும் தங்கமே. ஒவ்வொரு கண்ணீரும் உன் வலிமை, ஒவ்வொரு தோல்வியும் உன் பாடம். அவற்றை வெற்றியாக நான் மாற்றுவேன். வீழ்ந்த இடம் உன் முடிவல்ல, அது உன் வெற்றியின் ஆரம்பம். நீ முன்னேறு தங்கமே, நான் உன் பக்கம் நிற்கின்றேன். தோல்வி உன்னை நிறுத்தாது, அது உன்னை நிச்சயம் வலிமைப்படுத்தும். என்னுடைய அருள் எப்போதும் உன்னுடனே இருக்கும். நீ யாருடன் இணைய வேண்டும், யாரை பார்க்க வேண்டும், யாரை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று மனதார நினைத்த அந்த நபரையே நீ திருமணம் செய்ய போகின்றாய் தங்கமே. அவர்களிடமிருந்து இப்பொழுது உனக்கு அழைப்பு வர போகின்றது. வா, நாம் இருவரும் சேர்ந்து வாழ்வோம். நாம் பெற்றோரிடம் சம்மதம் வாங்கி கொண்டு இருவரும் நல்லபடியாக திருமணம் செய்து கொள்வோம். இனி எதற்கும் நாம் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. இருட்டுக்கு பயந்தால் தூங்க முடியாது, கஷ்டத்திற்கு பயந்தால் வாழ முடியாது தங்கமே. உழைத்தால்தான் வளர்ச்சி, போராடினால்தான் வெற்றி. சோதனை இல்லாமல் சாதனை இல்லை, போராட்டம் இல்லாமல் வெற்றி இல்லை. அஞ்சாதே, உன்னுடைய உழைப்பே உன்னை உயர்த்தும். பயம் நின்ற இடத்தில் வாழ்க்கை நிற்கும், துணிவு நின்ற இடத்தில் வெற்றி பிறக்கும். அதனால் இனி எதற்கும் பயப்பட வேண்டாம் என்று கூறி உன்னுடைய உயிரான துணையே உனக்கு திருமணத்திற்கு அழைப்பு விடுக்க போகின்றார் தங்கமே. கூடிய விரைவில் உங்களுடைய திருமணம் நடக்கப் போகின்றது. பெற்றோர்களின் ஆசிர்வாதத்தாலும் என்னுடைய அனுகிரகத்தாலும் உங்களுடைய திருமணம் நடக்கும். அதற்கு முன்பாக இந்த மாங்கல்யத்தை நீ பெற்றுக்கொள் தங்கமே. இனி உன்னுடைய வீட்டில் என்னுடைய அருளால் சுப காரியங்கள் நடந்து கொண்டே இருக்கும். நிச்சயம் நான் அனைத்தையும் உனக்கு நல்லதாகவும் உனது மனதுக்கு பிடித்த மாதிரியும் நடத்தி கொடுப்பேன். என்னை நம்பு தங்கமே. இனி உன்னுடைய வீட்டிலும் உன்னுடைய குடும்பத்திலும் மகிழ்ச்சி நிறைந்து இருக்கும்.
நீ நிச்சயம் உன் துணையுடன் இணைந்து திருமணத்திற்கு தயாராக இரு. அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.